முருகர் நம்மளை மொத்தமாகவே மாற்றிடுவார். முருகனை நம்ம வந்து வழிபடுறதுக்கு முன்னாடி நம்ம வேறு மாதிரி இருப்போம். அவரை வழிபட்டதுக்கு அப்புறமா நம்ம வேறு மாதிரி மாறிடுவோம். நம்ம செயலை மாற்றிடுவார், நம்மளுடைய பழக்க வழக்கத்தை மாற்றிடுவார், நம்மளுடைய குணத்தை மாற்றிடுவார், நம்மளுடைய மனசை மாற்றிடுவார், நம்ம வாழ்க்கையே மாற்றிடுவார். நம்ம நல்லா நம்ம வந்து யோசித்து பார்த்தோம்னா நல்லா நமக்கு புரியும். நம்ம முருகன் வழிபாடு பண்ணுறதுக்கு முன்னாடி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நம்ம கோவப்படுவோம், ரொம்ப பதட்டப்படுவோம், ரொம்ப வருத்தமும் நம்ம படுவோம். இது நம்ம கிடைக்கலையே, இது நம்ம பண்ண முடியாமல் போச்சேன்னு வருத்தமும் நமக்கு வந்து அடிக்கடி இருக்கும். ஒரு டென்ஷனாக இருக்கும், ரொம்ப கோவப்படுவோம், நம்ம நிதானமாகவே இருக்க மாட்டோம். ஆனால் முருகன் வழிபாடு நம்ம பண்ண ஆரம்பித்ததுலேருந்தே நம்ம மனசு வந்து அமைதியாயிடும். நம்ம வாழ்க்கையில் வந்து எல்லாமே புரிய ஆரம்பிக்கும். நமக்கு ரொம்ப நிதானமாக மாறிடுவோம், ரொம்ப பொறுமையாக யோசிக்க ஆரம்பிச்சிடுவோம், ரொம்ப தெளிவாக நம்ம இருப்போம். நம்மளுடைய வார்த்தைகளும் ரொம்ப தெளிவாக இருக்கும். நம்பிக்கையான ஒரு மனசு நமக்கு வந்துடும். முருகர் இருக்காரு, பார்த்துப்பாரு, அதுக்கப்புறம் என்ன, நமக்கு எது கிடைக்கணுமோ அது கிடைக்கும், எல்லாமே நமக்கு கொடுக்கறதுக்கு முருகர் இருக்கார் அப்படின்னு நமக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை நமக்கு வந்துடும். பதட்டமே நம்ம படமாட்டோம், நிதானமாக இருப்போம். பேராசைன்றதே நம்ம விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போயிடும். சுத்தமாக இருக்காது, பேராசையே இருக்காது. பேராசைனா சின்ன சின்ன விஷயத்துக்கு ஆசைப்படுறதும் ஒரு ஆசை தான், ரொம்ப பெரிய விஷயம்ல சாதிக்கிறோம்னு நினைக்கிறதும் ஒரு ஆசை தான். ஆனால் இதெல்லாம் இல்லாமல் ரொம்ப பேராசைப்பட்டு பெருநஷ்டம் ஆகிறவங்க சில பேர் இருப்பாங்க. ஆனால் முருகர் பக்தர்களுக்கு அந்த பேராசையே இருக்காது. சின்ன சின்ன ஆசைகள் இருக்கும், நம்மளும் குழந்தைத்தனமாக மாறிடுவோம். முருகர் இருக்கும்போது நம்ம அப்பா நம்மக்கிட்ட இருக்காரு, நம்மளை பார்த்துக்கிறதுக்கு அவர் இருக்காருன்னு பொறுப்பை எல்லாம் முருகர்கிட்ட ஒப்படைச்சிட்டு நம்ம மனசு நிம்மதியாயிடும். முழுமையாக நம்ம நம்ப ஆரம்பிச்சிடுவோம், எல்லாமே முருகர் பண்ணுவார், அப்போ நம்ம எதுக்கு கஷ்டப்படணும், நம்ம கடமையை நம்ம கரெக்டாக செய்வோம். நியாயமாக இருந்தால் ரொம்ப பிடிக்கும் முருகருக்கு. ஏன்னா அவரும் ரொம்ப நியாயமான கடவுள் இல்லையா? அதனால் நம்ம நேர்மையை பார்த்து, நம்மளுடைய ஒழுக்கத்தை பார்த்து நம்ம வாழ்க்கையே சிறப்பாக்கிடுவார் முருகர். அதனால தான் நம்மளை மொத்தமாக மாற்றிடுவாருன்னு சொல்கிறேன். முருகன் வாழக்கூடிய மனசு ரொம்ப அழகானதாக இருக்கும் இல்லையா? அப்போது நேர்மையான மனசுக்கு தேவையான ஒரு பலன் முருகர் கொடுத்துருவார். அதனால தான் முருகர் மொத்தமாக நம்மளை மாற்றிடுவாருன்னு சொல்கிறேன். இந்த மாற்றங்களும் நல்லதுக்கே தான். மாற்றங்கள் இல்லாதது மாற்றங்கள் சொல்லுவாங்க. அது முருகனுடைய மாற்றமாக நமக்கு இருந்துச்சுன்னா நம்ம வாழ்க்கை எப்போவுமே முன்னேற்றமாக தான் இருக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.